தமிழியலில் பல்துறை ஆய்வு போக்குகள் 10 நாள் ஆசிரியர் திறன் மேம்பாட்டு பயிற்சியிலே சேர்ந்திருக்கிறோம் அனைத்து ஆர்வலர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். உங்கள் அனைவரையும் இந்த இடத்தின் மூலமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நானும் தமிழிலே ஒரு உரை நிகழ்த்துவது இது முதல் முறை. ஆகவே தயவு கூர்ந்து பிழைகள் இருக்குமெனில் மன்னிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை அளித்த தமிழ்துறை தலைவர் முனைவர் பால் பிரபு சாந்தராஜ் ஐயா அவர்களுக்கு எனது நன்றி. இந்த ஒரு உரையின் மூலமாக ஜெர்மனும் தமிழும் குறித்து உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தமிழ் மொழி என்பது மிகவும் மிகவும் பழமையான மொழி, மிகவும் நேர்த்தியான மொழி. யாம் கண்ட மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையான மொழி இல்லை என்று பாரதியார் சொல்லியிருக்கிறார். அதே போல ஜெர்மன் மொழியும் ஒரு சிறந்த மொழி. அதிலே சில முக்கியமான அம்சங்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். விசேஷமாக இன்றைக்கு குழந்தைகள் தினமா இருக்கிறதுனால் நான் சொல்ல விரும்புகிறது வந்து ஒரு கொட்டேஷன் ஒன்று முதலாவது நான் ஆரம்பிக்க விரும்புகிறேன்.
அருணே,
அதாவது
அருண்,
children, no matter how kind you are, German kids are kinder. அதாவது ஜெர்மனில் குழந்தைகளின் பெயர் வந்து கிண்டர். ஸோ KINDER. நான் சேட்ல எழுதுகிறேன். இதுதான் ஸ்பெல்லிங், கிண்டர், KINDER. இது வந்து நம்ம சொல்லும்போது no matter how kind you are, German kids are kinder. அதாவது அதை ஒரு வார்த்தையிலேயே நம்ம இங்கிலீஷ்ல கைண்டர் சொல்றோம், ஜெர்மன்ல அதை கிண்டர் சொல்றோம். ஸோ அந்த ஒரு கொட்டேஷனோடு நான் ஆரம்பிக்கிறேன். நம்ம ஜெர்மன் மொழி வந்து மிகவும் நேர்த்தியான மொழி. இதுல வந்து ஆங்கிலத்தில் பயன்படுத்துகிற அதே ஆல்பபெட் பயன்படுத்துகிறோம், A to Z. ஒரு 4 எக்ஸ்ட்ரா கேரக்டர்ஸ் அதோடு நம்ம சேர்த்து கொள்கிறோம். ஸோ இது படிப்பதற்கு மிகவும் சுலபமான ஒரு மொழி. ஆங்கிலம் தெரிந்தவர்கள் உடனடியாக அந்த ஆல்பபெட்டை பயன்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து அங்கு படிக்கும்போது அதோடைய ப்ரொனன்சியேஷன் கொஞ்சம் மாறும், கிராமர் ரூல்ஸ் கொஞ்சம் மாறும், இலக்கணம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா தமிழ் நமக்கு தெரியும் போது அது நமக்கு மிகவும் பிரயோஜனமா இருக்கும், நமக்கு சுலபமா இருக்கும் ஜெர்மன் மொழியை படிக்கும் பொழுது. ஆங்கிலத்தை காட்டிலும் தமிழ் இலக்கணத்துக்கு உகந்ததா இருக்கிறது ஜெர்மன் மொழி. நான் அவனை கேட்கிறேன், அவன் எனக்கு ஒரு புத்தகத்தை கொடுக்கிறான். இதே ஸ்ட்ரக்சர் தான் நீங்க வந்து ஜெர்மன் மொழியிலையும் பார்ப்பீங்க. ஆங்கிலத்துல கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். I ask him, he gives a book to me என்று இருக்கும். நம்ம டு மீ என்று சொல்கிறத ஒரே வார்த்தையாக எனக்கு கொடுக்கிறான் என்று சொல்கிறோம். அதே போல ஜெர்மன்லும் ஒரே வார்த்தையாக இருக்கிறது, Er gibt mir ein Buch. So இப்படியாக ஜெர்மன் மொழி வந்து மிகவும் தமிழுக்கு உகந்ததாயும் தமிழுக்கு மிகவும் நெருக்கமானதாகவும் இருக்கிறது. அநேகர் வந்து தமிழை படிப்பதற்கு மிகவும் கஷ்டப்படுகிறார்கள். அதே போல தமிழர்களாகிய நம்மளும் ஜெர்மன் மொழி படிக்கும் போது சில இடர்பாடுகள் நமக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஜெர்மன் மொழியில வந்து சில சிறப்பு அம்சங்கள் இருக்குது. ஒண்ணு வந்து அது மிகவும் நேர்த்தியானது. அது மட்டும் இல்லாம அதனுடைய சில நுணுக்கங்கள் வந்து நமக்கு புரியாமல் இருக்கும். அதாவது பிரெஞ்சு மொழியில வந்து இரண்டு ஜெண்டர் இருக்கு, மேல் அண்ட் ஃபீமேல். இதுல மூணாவது நியூட்டரும் இருக்குது, மேல் ஃபீமேல் நியூட்டர். அதாவது ஒரு மேஜை என்று சொல்லும் பொழுது டிஷ் என்று சொல்லுவோம், அது வந்து மேல். புக் என்று சொல்லும்போது அது வந்து நியூட்டர், தஸ் புக். அப்புறம் ஒரு பை என்று சொல்லும் பொழுது அது வந்து டாஷர், அது வந்து பேக், அது வந்து ஃபீமேல். ஸோ அப்படியாக இந்த மூன்று ஜெண்டரையும் பயன்படுத்துகிறதுனால அதை முதலாவது படிப்பதற்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் போக போக அது எல்லாம் மக்கள் அதை உடனடியாக புரிந்து அதை படிப்பதற்கு ஈஸியாக இருக்கு. அது மட்டும் இல்ல, ஜெர்மன் மொழியில மிகவும் நீளமான வார்த்தைகள், அதாவது சொல்வார்கள் ஒரு 3-4 லைன் போகத்தக்கதாக பெரிய வார்த்தைகள் இருக்கும். ஸோ Rindfleisch, Etikettierungs, Überwachungs, Aufgaben, Übertragungsgesetz. இவ்வளவு நேரம் நான் படித்தது வந்து ஒரே ஒரு வார்த்தை, அதாவது the law concerning the delegation of duties for the supervision of cattle marking and the labelling of beef என்ற ஒரு பதத்தை ஒரே வார்த்தையிலே அவர்கள் சொல்லிவிடுகிறார்கள். ஸோ இது சில ஜெர்மன் வார்த்தைகள் அவ்வளோ நீளமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க வந்து காம்பவுண்ட் நவுன்ஸ் என்று சொல்வார்கள். இரண்டு வார்த்தைகளை சேர்த்து மூன்றாவது ஒரு வார்த்தையாக அவர்கள் கொடுத்து விடுவார்கள். அதுதான் இந்த ஜெர்மன் மொழியில ஒரு சிறப்பு அம்சம். அது மட்டுமல்ல, சில வார்த்தைகள் ஜெர்மன் மொழிக்கு மட்டுமே உரிதாகிறது.
அதாவது மற்றவர்களுடைய கஷ்டத்திலே ஒரு சந்தோஷத்தை பார்ப்பது அப்படின்னு சொல்லி அநேக கலாச்சாரங்கள் அநேக மொழிகளிலே அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை இருக்காது. ஆனால் ஜெர்மன் மொழியில அப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. ஷாடன் ஃப்ராய்டே என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. அது வந்து இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அதே போல டோர்ஷ்லுஸ் பானிக் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு ஃபுட்பால் மேட்சிலே கடைசி ஒரு 10 நிமிடங்கள், அதற்குள்ளாக நீங்கள் கோல் அடித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. அதாவது நமக்கு ஒரு டெட்லைனுக்குள்ள இந்த நேரத்துக்குள்ள இதை முடிக்க வேண்டும் என்று இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு ஃபீலிங்கை வந்து சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. அப்படியாக ஜெர்மன் மொழியில சில வார்த்தைகள் அப்படியாக இருக்கு. அப்புறம் எழுதுவது வந்து சில காரியங்கள் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும். அதாவது ஒரு ஒரு ஐட்டத்தின் விலையை எழுதும் பொழுது இவங்க எழுதும் போது 17,50 யூரோஸ் என்று போடுவார்கள். அதாவது அது அர்த்தம் வந்து 17 யூரோ 50 சென்ட். அந்த கமா வந்து ஆக்சுவலி ஒரு டெசிமல் பாயிண்ட் தான் குறிக்கிறது. நம்ம வந்து அதை 1750 ரூபாய் 50 யூரோ என்று நம்ம எண்ணிவிடக்கூடாது. அதே போல ஒருத்தருடைய சம்பளத்தை இப்படியாக எழுதியிருந்தார்கள், 56.000 யூரோ, அதாவது 56.000 யூரோஸ். இதை பார்த்து ஒருவர் என்னிடத்துல கேட்டார்கள், இந்த மனிதர் எவ்வளவுதான் சம்பாதிக்கிறார், 56 யூரோவா 56,000 யூரோவா என்று கேட்டார்கள். ஏனால் அது எழுதும் பொழுது இப்படி எழுதுவதனால் சில குளறுபாடுகள் புரியாத போது நடக்கிறது. அந்த டாட் வந்து ஆக்சுவலி ஒரு கமாவை போல அவர்கள் பயன்படுத்துகிறார். இப்படியாக இருக்கும்போது பல மொழிகள் டிஃப்ரெண்ட் அநேக மொழிகளை இப்படி நாம் பயன்படுத்தும் போது இப்படியாக இருக்கிறது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது ஜெர்மன் மொழியில வந்து ஜெர்மன் அறிஞர்கள் தமிழுக்கு ஆற்றிய பங்கு அப்படி நம்ம பார்க்கும்போது ஜீகன்பால்க் என்பவர் வந்து பைபிளை தமிழிலே வந்து அவர் மொழிபெயர்த்தார். அதுவே ஒரு சிறந்த ஒரு மொழிபெயர்ப்பு என்று எல்லாரும் கருதுகிறார்கள். அது அப்படிப்பட்ட அநேக ஜெர்மன் அறிஞர்கள் தமிழுக்காக அரும்பணி ஆற்றி இருக்கிறார்கள். அப்படியாக பல நூல்களை அவர்கள் தமிழிலே மொழிபெயர்த்திருக்கிறார்கள்.
இப்பொழுது தற்காலத்திலே டேனியல் ஜெயராஜ் என்பவர் பல அரிய தமிழ் நூல்களை ஜெர்மனிலும் ஜெர்மன் நூல்களை தமிழிலும் மொழிபெயர்த்திருக்கிறார். அதே போல் germantamilology.com என்று மோகனவேலு அவர்கள் செய்த வேலையும் அதிலே நாம் பார்க்கலாம். அவர் செய்த அந்த ஆராய்ச்சி கட்டுரைகள் எல்லாவற்றையும் அதிலே நாம் பார்க்கலாம். இப்படியாக அநேக காரியங்களை குறித்து நாம் பேசிக்கொண்டே போகலாம். இலக்கியத்தை குறித்து நாம் பேச வேண்டுமானால் அது ஒரு பெரிய ஒரு தலைப்பு. ஆகவே அதை முழுமையாக பேசாமல் சில முக்கியமான எழுத்தாளர்களை மட்டும் நான் சொல்லிவிட்டு போகிறேன். கியோத்த என்று சொல்லப்படும் வால்ஃப்காங் ஃபான் கியோத்த, அவர் ஜெர்மனின் கிளாசிக்கல் ரைட்டரில் ஒருவர். அதே போல் ஷில்லர், ஹைனர் அப்படிப்பட்டவர்கள் மிகவும் நேர்த்தியான அரிய இலக்கிய நூல்களை அவர்கள் இயற்றியிருக்கிறார்கள். அநேக நூல்கள் தமிழிலும் அவர் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. காஃப்கா என்கிற ஒரு சிறந்த எழுத்தாளர், அவருடைய நூல்களும் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதே போல் மார்க்ஸ் மற்றும் அநேக தத்துவங்களை சொல்லுகிற ஜெர்மன் பிலாசபர்ஸ் வேபர் மற்றும் நீட்சே போன்றவர்களுடைய எழுத்துக்களும் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டது. இந்த மொழிபெயர்ப்புகள் என்பது ஒரு சிறந்த ஒரு ஏரியா. இதுல வந்து அநேகர் வேலை செய்திருக்கிறார்கள், இன்றும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அநேக காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல அநேக தேசங்களிலே இருக்கிற தமிழர்கள், அதே போல ஜெர்மனியிலும் அநேக தமிழர்கள் இருக்கிறார்கள், தமிழ் சங்கங்கள் இருக்கின்றன. அங்கு உள்ளவர்கள் தமிழை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காக எளிய பாடப்புத்தகங்களை நீங்கள் ஜெர்மனிலே எழுதி கொடுங்கள் என்று அநேகர் கேட்கிறார். ஸோ இதுவும் ஒரு சிறந்த ஒரு ஆராய்ச்சிக்கான ஒரு இடம். இதுல கூட இந்த ஏரியால கூட அதிகமான காரியங்களை நாம் செய்யலாம், நாம் இணைந்து செய்யலாம். ஸோ ஜெர்மன் பழமொழிகள், அதுவும் நம்ம தமிழிலே பயன்படுத்துகிற பழமொழியும் நாம் ஒன்றாக இணைத்து அதை கம்பேர் செய்து எப்படி ஒரு அந்த இமேஜரி யூஸ் பண்ணுகிறார்கள் என்று நாம் பார்க்கலாம். அதே போல தமிழிலே சில கோட்பாடுகள் இருக்கிறது. வீரம், குடியாட்சி, அதே போல் தமிழர்களின் பண்பாடு, இதை எல்லாம் நம் ஜெர்மனிலே எப்படி நாம் வெளிக்கொணர முடியும் என்று நாம் கூட ஆராய்ச்சி செய்யலாம். தற்கால கவிதைகள், அதையும் தமிழிலே உள்ளது ஜெர்மனிலும், ஜெர்மனில் உள்ளது தமிழிலும் நாம் செய்யலாம்.
தமிழை குறித்து பல யூனிவர்சிட்டிஸ், பல பல்கலைக்கழகங்களிலே அது ஸ்பெஷல் சேர்ஸ் உருவாக்கி இருக்கிறார்கள். ஹார்வர்ட்லே இருக்கிறது, கொலோன்ல பல வருடமாக உல்ரிக் நிக்லஸ் என்பவர் பணியாற்றி வந்தார். இப்பொழுது அது தொடருவதற்கு சில குளறுபாடுகள் இருந்தாலும் அது தொடர்ந்து நடக்கும் என்று விசுவாசிக்கிறோம். அப்படியாக ஹைடல்பெர்க் என்ற இடத்திலும் இப்படிப்பட்ட தமிழ் ஆர்வலர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹார்வர்ட்ல மார்த்தா செல்பி என்பவர் வேலை செய்து அவர்களும் தமிழ் பணியாற்றி கொண்டு வருகிறார்கள். இப்படியாக அநேக அறிஞர்கள் பல தேசங்களிலே பல கோணங்களிலே தமிழை குறித்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். நம் இந்தியாவில் இருக்கிற நாம் தமிழ் அறிஞர்கள் அவர்களோடு இணைந்து அநேக காரியங்களை நாம் மேற்கொள்ளலாம். ஜெர்மனை குறித்து அநேகர் கேட்பது உண்டு, இதை படிப்பதற்கு எவ்வளவு நாட்கள் ஆகும், எவ்வளவு சீக்கிரமாக ஜெர்மனை படிக்கலாம் என்று. இதுவும் ஒவ்வொரு மொழியை சார்ந்தது. நமக்கு தமிழ் மொழியின் புலமை நமக்கு இருக்கும் பொழுது ஜெர்மனை படிப்பது மிகவும் சுலபமாக இருக்கிறது. ஏனென்றால் இதனுடைய இலக்கணமும் நம்முடைய இலக்கணமும் ஒரே சீராக இருக்கிறது. ஆகவே இதை நாம் நேர்த்தியாக கற்றுக்கொள்ள முடியும். அநேக ஆன்லைன் ரிசோர்சஸ் இருக்கிறது. இணையவழி கல்வி மூலமாக கற்றுக்கொள்ளலாம், நேரடியாக கற்றுக்கொள்ளலாம். இது எல்லாவற்றையும் பயன்படுத்தி நாம் ஜெர்மனியும் தமிழையும் தொடர்ந்து நாம் வளர்ப்போம். இந்த வாய்ப்பினை அளித்ததற்காக, இந்த வாய்ப்பினை அளித்ததற்காக உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், நான் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியில முதுகலை தமிழ் படிச்சதுக்கு அப்புறம் ஜெர்மன் படிக்க போயிருந்தேங்க.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
நான் ஒரு 2 லெவல்ஸ் முடிச்சேன். எனக்கு அடிப்படையா ரொம்ப கடினமா இருக்கிற பார்ட் எதுன்னு பார்த்தா கிராமர் கிராக் பண்றது ரொம்ப டஃப்பா இருந்ததுங்க. நான் MA Tamil படிக்கும்போது உங்ககிட்டயும் ஜெர்மன் கத்துக்கிட்டேன் சார். அந்த பேசிக் ஜெர்மன் நான் படிச்சிருந்தேன். இப்போ என்னோட ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, ஒரு மொழிய நம்ம கத்துக்கலான்னு அட்டெம்ப்ட் பண்றப்போ 6 லெவல்ஸ்குள்ள பிரிச்சு பிரிச்சு வச்சிருக்காங்க. நம்ம எப்படி இப்போ ஆங்கிலத்தையோ இல்ல தமிழையோ முழுமையா வெறும் ஒரு லெவல்ஸ்குள்ள அடக்கி கத்துக்க முடியாதோ அதே மாதிரிதான் எந்த ஒரு மொழியும்னு நினைக்கிறேன் சார். ஸோ இந்த 6 லெவல்ஸ்குள்ள ஒரு மொழியை மாஸ்டர் பண்றதுங்கிறது முடியாத ஒரு விஷயம். அது ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன் சார். இப்போ கரண்ட்லி நான் PhD பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் தலைப்பு சூஸ் பண்ணல. Is there a possibility sir, நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்களா, can I involve German into it and German Tamil சார்ந்து ஏதாவது ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டா PhD ஆய்வா பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
ஓகே, உங்களுடைய கேள்விகளுக்கு நன்றி. இரண்டு கேள்விகள். முதலாவது, அந்த 6 லெவல் வந்து உங்களுடைய தற்போதைய மொழி திறன் அதை காஜ் பண்ணுவது, அதை டெஸ்ட் பண்றதுக்கு தான் அந்த 6 லெவல். அதாவது நீங்க இப்போ எந்த நிலைமையில இருக்கிறீர்கள், எவ்வளவு இதை படிச்சிருக்கீங்க அப்படின்னு, எந்த லெவல் ரீச் பண்ணிட்டீங்க, இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு, அதை ரீச் அதுக்காக தான்.
ரைட். ஓகேங்க சார். ம்.
எந்த ஒரு லெவலை நீங்க ரீச் பண்ணியும் நாங்க இந்த மொழியை முற்றிலும் கற்றுக்கொண்டோம் என்று எந்த ஒரு லெவலுமே கிடையாது. நம்ம வாழ்நாள் முழுவதுமே பத்தாது ஒரு மொழியை முழுமையாக கற்றுக்கொள்வதற்கு.
Correct sir. நிச்சயமாங்க.
ஆகவே அந்த அந்த டெஸ்டிங் பார்ட் வந்து பேசிக்லி உங்களுக்கு ஒரு யூனிவர்சிட்டி லெவல்னா ஒரு B2 level, அதாவது 4வது லெவல் வரைக்கும் வச்சிருப்பாங்க. ஒரு ஜஸ்ட் சிட்டிசன்ஷிப்னா A1 A2 level அந்த மாதிரி வச்சிருப்பாங்க.
ஓகேங்க.
இது ஒன்லி ஃபார் அந்த பியூரோக்ராட்டிக் ரிக்குவயர்மெண்ட்ஸ்க்காக மட்டும்தான்.
ஓகேங்க சார்.
அதனால இதை வைத்து நான் முழுமையாக கற்றுக்கொண்டேன் என்று யாரும் பெருமிதம் கொள்ள முடியாது. அப்புறம் உங்களுடைய அடுத்த கேள்வி, இது ரிசர்ச் குறித்து உங்களுடைய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நீங்க கொஞ்சம் நேரோ டவுன் பண்ணுங்க.
ஓகேங்க.
எந்த ஒரு ஏரியாவில் நீங்க ஈடுபாடு அதிகமாக உங்களுக்கு இருக்கிறது, இலக்கியத்திலையா, மொழியிலையா, இல்லாட்டி கலாச்சாரத்திலையா, இல்லாட்டி ஊடகவியல்லையா, எதுல உங்களுக்கு முக்கியமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு பாருங்க.
ஓகேங்க சார். ம். ஓகேங்க சார்.
விசேஷமாக இப்போ இந்தியாவை குறித்து ஜெர்மன் ஊடகங்கள் எப்படி சித்தரிக்கிறது, பெண்களை குறித்து எப்படி சித்தரிக்கிறது.
ம்.
அதாவது இப்பொழுது வந்து நம்ம இந்தியாவில் வந்து ட்ரெயின்ல வந்து லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் என்று இருக்கிறது.
ம்.
ஜெர்மன்ல இப்போ கரண்டா அந்த பார்லிமெண்ட்ல டிபேட் பண்றாங்க, அதாவது ஒரு ட்ரெயின்ல வந்து நம்ம லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் வைக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஏன்னா ஒரு கிரைம் நடக்குது, ஒரு குற்றம் நடக்குது, அதற்காக கேமராஸ் இருக்குது, போலீஸ் இருக்காங்க, எந்த ஒரு எமர்ஜென்சி பட்டன் இருக்குது. இவையெல்லாம் இருந்தும் ஒரு குற்றம் நடக்குதுன்னா இதனால் பிரிப்பதனால் நமக்கு நன்மையா இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பெரிய விவாதம் நடக்குது.
சரிங்க சார்.
அப்படி சில காரியங்களை குறித்து இந்த மாதிரி areas of interest, areas of what we call as culture studies, எதற்காக ஒரு கல்ச்சர்ல இதை பிரிப்பது கரெக்ட் சொல்றாங்க, இன்னொரு கல்ச்சர்ல இல்ல அப்படி நம்ம பிரிக்காம செக்யூரிட்டியை நம்ம சேஃப்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஸோ இப்படிப்பட்ட நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. அதுக்கு ஏற்றபடி நீங்க உங்களுடைய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை பாருங்க. நேச்சுரலி லாங்குவேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னா கண்டிப்பா நாங்கள் உதவ முடியும். இல்லாட்டி எங்களுக்கு தெரிந்த அறிஞர்கள் அவங்கள நாங்க பாயிண்ட் பண்ண முடியும். அவங்க கிட்ட நீங்க கண்டிப்பா அதை குறித்து நீங்க இன்னும் அதிகமாக ஆராய்ச்சி செய்யலாம். நன்றி.
ரைட் சார், நன்றிங்க சார். சார், ஜெர்மன் குறித்து இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ தமிழ்ல நம்ம ஏதாவது ஒண்ணு கன்ஃபார்ம் பண்ணணும்னா ஆமா இல்ல அப்படின்னு நிறைய தடவை சொல்லுவோம்.
ஆமா,
இங்கிலீஷ்லயும் கூட எஸ் நோன்னு சொல்லுவோம். அதே கல்ச்சர் ஜெர்மன்லயும் இருக்கு. நா யா. சோ நானா இல்லை, யானா ஆமாம். ஆக்சிமோரான்ஸா இருக்கிற ரெண்டுத்தையுமே, அதாவது ஒரு சொல் அதோட ஆப்போசிட், இது ரெண்டுத்தையுமே சேர்த்து பயன்படுத்துற வழக்கம் ஜெர்மன்லயும் இருக்கு தமிழ் மாதிரியே. அது மட்டும் சொல்லணும்னு நினைச்சேங்க சார்.
நா யா அப்படின்னு சொல்றது வந்து ஆக்சுவலி அது நான் சொல்றது வந்து நைன் அந்த அர்த்தத்துல சொல்றது இல்ல.
ஓகேங்க.
நாயா வந்து it's like NA, நா வந்து well, and then yeah is like yes, well yes, அதுதான் அந்த அர்த்தம்.
okay.
ஸோ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்மெண்ட் சொல்லும்போது ஓகே எஸ் அப்படின்னு சொல்றது தான் அந்த நாயா.
ஓகேங்க சார். ஹா.
It is not nine and yeah.
ஓகேங்க. Yes, together.
Nine தான் நோன்னு அர்த்தம், யானா தான் எஸ்.
ரைட்.
நாயா.
ஓகேங்க சார்.
ஓகே.
நன்றிங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.